இன்னைக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க மூணு பேரும் ரெடியா உட்காந்துருக்கோம் சேலஞ்ச் வீடியோக்காக இங்க பாத்தீங்களா நம்ம எதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரோட்டா கொத்து பரோட்டா கொத்து பரோட்டா இல்ல சாதா பரோட்டா ஒவ்வொருத்தங்களுக்கு எத்தனை பரோட்டா அஞ்சு பரோட்டா வைக்கப்படும் ஓகேங்களா அது சாப்பிட முடிஞ்சதுக்குன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஃபைவ் ஆகா எக்ஸ்ட்ரா வந்து மூணு பரோட்டா இருக்குது இந்த மூணு பரோட்டாவில் வந்து இந்த மூணு பேர் நாங்கள் கலந்துருக்கோம் இந்த அஞ்சு பரோட்டா சாப்பிட்டுட்டு எக்ஸ்ட்ரா யார் ஒரு பரோட்டா எடுத்து சாப்பிட்றாங்களோ அவங்க தான் வின்னர் வின்னருக்கு என்ன கொடுக்க போகிறீங்க மேடம் எங்கே ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் லாஸ்ட்ல கிஃப்ட்டு ஓகேங்களா இது மூணு பேரில் யார் ஜெயிச்சாலும் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்ணும் கொடுத்துடணும் கொடுத்துடணும் கொடுக்காமலாம் ஃபோர் ஜெரி பண்ணக்கூடாது சரிங்களா

எனக்கு பாருங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எல்லாருக்குமே அஞ்சு அஞ்சு பரோட்டா இங்கே வந்து மூணு பரோட்டா எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சால்னா எல்லாருக்குமே சால்னா இருக்குது நீங்கள் அஞ்சு ஒன்றா பிச்சு போட்டு சாப்பிட்றதா இருந்தாலும் ஓகே இல்லை தனித்தனியாக பிச்சு போட்டு சாப்பிட்றதா இருந்தாலும் ஓகே அது உங்களுடைய விருப்பம் மம்மிக்கு சொல்லிடுமாமா தா என் தி வந்து ஒன் டூ த்ரீ சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவாங்க இது வந்து நம்ம வைக்கல ஆ 5 யார் சீக்கிரமா ஃபர்ஸ்ட் சாப்பிடுறங்கள அவங்களுக்கு இதான 500 பரோட்டா சாப்பிட்டு இந்த ஒரு பரோட்டா எக்ஸ்ட்ரா எடுத்து வேஸ்ட் வச்சிருக்கா மாமா மேரோ இப்போதே என்கிட்ட அம்மா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பரோட்டா எடுத்து எக்ஸ்ட்ரா வச்சிட்டாங்க ஆதா கிட்ட 4 இருக்கு அம்மா கிட்ட மூணு இருக்கு என்கிட்ட அஞ்சுமே நான் வச்சிருக்கேன் மாமா வந்து இப்போ வந்து நமக்கு வந்து ஒன் டூ த்ரீ சொல்வாங்க திபோட்டாசி யாரும் வந்து சாப்பிட்டு முடிச்சதுல ஓகே அப்போ எல்லாம் பேசலாம் அது அவங்க அவங்க விருப்பம் நீங்கள் பேசுறது பேசாது எப்படி என்ன பண்ண போறீங்க அப்படின்றது நான் மாமா ஒன் டூ த்ரீ சொல்லுவாரு ஸ்டார்ட் பண்ணிடணும் என்ன மாமா ஓகே எல்லாமே சூடா இருக்குப்பா ஐயோ ஓடாது ஓடாதமா ஒன் டூ த்ரீ ஊத்துல ओके फ्रेंड्स ऊती है चिमून पेरा मम्मी वेट मामा ओन टू थ्री वन टू थ्री स्टार्ट ओके ना टाइम ना हो डेवी वाटला मामा यस डेवी वाटल बराबर तो सुपर ना क्यों नहीं दिया मम्मी परियों लो पर मेरे सापने आगा सीरो सीरो खायेगा खास था वादा में माँ मेरे ना है सापने दे देगा ना माँ मेरे तत्तले अम्मा और इसाना किधी अच्छी சீட்டிங்லாம் யாரும் பண்ற மாதிரி இல்லை சிஸ்டர் சாப்பிட்டு முடிச்சு வாங்க

varamachina oru la vasi 頼むか 他你为나我个m的表 아, 근데 이 뻘라나 롬바, 낯이 없어. 엄마, 이 없어. 괜찮 सरिला मैं बेटा मैं कोई नहीं है अभी अभी रुक गई ना ये ना no te

மம்மிக்கு ரெண்டு இருக்கு ராதாக்கு ஒன்று இருக்கு நாலு சாப்பிட்டீங்கல்ல இன்னொன்று இருக்கு அதான் கணக்கு மம்மிக்கு ரெண்டு இருக்கு இன்னும் அம்மா என் லைஃப்பில் நான் இப்படியெல்லாம் இது பண்ணுறது இல்லை சாப்பாடு கூட சாப்பிட்ருலாம் போனேன் புரோட்டா ரொம்ப மாற்றம் இருக்குது சாப்பிட்றது சாம்பார் வந்து சாம்பார் இன்னொன்று மம்மியும் వత మక్ర మక్రా మింసిల్యు నారీ curs CDU 4, 3이스� ంయాఇ � shuttle, మోనా.. వారఴది ఉనారు మక్రిఠు గంవిలది அந்த நாலு நாலு மட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா அங்கே வச்சுட்டு அவங்க தான் நீங்கள் அஞ்சு சாப்பிட முடியுமா அப்போ சொல்லக்கூடாது நீ தான் ஜெயிச்சு மறக்காம நீங்க எதாவது கம்மெண்ட்ல சொல்லணும் யாரு பின்னாடி

ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு முடிச்சாச்சு ஒரு வழியா அம்மா எழுந்திரிச்சி சோடி போய் கை கழுவிட்டாங்க இப்போ மாமாவும் அரிய சாப்பிட்றாங்க நான் தான் நாலு சாப்பிட்டாங்க நான் அஞ்சு சாப்பிட்டேன் மம்மி மூணு தான் சாப்பிட்டாங்க யார் இதில் வின்னர் யார் ஜித்தாங்கன்றது நீங்கள் சொல்லுங்க பிடிச்சிருந்ததுன்னா நாங்கள் சென்னையை விட்டு ஒடிசா போடுறதுக்குள்ள உங்களுக்கு இன்னும் என்ன கமெண்ட் கமெண்ட்டில் சொல்லுங்கள் இன்னும் என்ன வீடியோ வேணும் என்ன ஃப்ரேங்க் வீடியோவா இல்லை வந்து சேலஞ்சு வீடியோவா நீங்கள் சொல்லுங்கள் கண்டிப்பாக நாங்கள் அதை வந்து ட்ரை பண்ணுறோம் எங்களுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் பாய் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகே பாய்